Reflect தமிழ்நாடு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் பங்கேற்பவர் மூத்த பத்திரிகையாளரும் எழுத்தாளரும் சமூக சிந்தனையாளரும் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் தலைவருமாகிய தோழர் இளசை கணேசன் அவர்கள் இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்கின்றன. சமீபத்தில் யூடியூபர் savukusankar, Redfish CEO Felix Gerald கைது பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது குறித்து அவரிடம் நாம் கேள்விகளை கேட்க இருக்கின்றோம். வாங்கள், அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், இப்போ சமீபத்துல யூடியூபர் சவுக்கு மீடியாவுடைய savukusankar அவர்களும் ரெட்பிஸ் நிறுவனர் ஃபெலிக்ஸ் jerald நேர்காணல் எடுத்தவர் அவரும் கைது செய்யப்பட்டிருப்பார்கள் தாங்கள் அறிவீர்கள். savukusankar கைது பொதுமக்களிடமும் பத்திரிகையாளரிடமும் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு தோழர்?
பத்திரிகையாளர்களிடம் எத்தகைய தாக்கம் கேட்பது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, savukusankar பத்திரிகையாளர் அல்ல. அவர் எந்த பத்திரிகையிலும் பணியாற்றியதும் கிடையாது. அவர் ஒரு யூடியூபர். இதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனினும் கூட பத்திரிகையாளர் மத்தியில் savukusankar கைது எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்று வகையான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒன்று, savukusankar அவர் தலையிலே அவரே மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டார். சவுக்கு சங்கருக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்பதை போல savukusankar கைதுக்கு ஆதரவாக செய்யும் போக்கு ஒரு விளைவு. இரண்டாவது, சவுக்கு சங்கரை எல்லாம் நாம் பதிவிட வேண்டுமா, கடந்து சென்று விடுவோம் என்று கடந்து செல்லும் போக்கு. மூணாவது, சவுக்கு சங்கரை போல அவரை ஆதரித்து செயல்படுபவர்கள் ஆதரிக்கும் போக்கு. இந்த மூன்றிலும் savukusankar கைதுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற போக்குதான் அதிகம். savukusankar கைதை கண்டித்து பதிவிடுகிற போக்கு என்பது மிகவும் குறைவானது. எனவே பத்திரிகையாளர் மத்தியிலே இந்த நிலைதான் என்று சொன்னால் பொதுமக்கள் மத்தியில் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள்.
தோழர், மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் savukusankar கைது, நெறியாளர் ஃபெலிக்ஸ் jerald கைது குறித்து என்ன நிலையை நீங்க எடுத்துள்ளீர்கள்?
ஆரம்பத்தில் இவர்கள் கைது பற்றி கருத்து கூற வேண்டாம் என்றுதான் இருந்தேன். ஆனால் தற்போது இது பற்றி கருத்து கூறுவதோடு கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இப்பொழுது பதிவு செய்கிறேன். எந்த வகையான கேள்விகளை நீங்கள் கேட்க விரும்புகிறீர்கள், எந்த விதமான பதிலை என்னிடம் எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை பற்றி.
கருத்து கூறும் ஜனநாயகமும் பத்திரிகை சுதந்திரம் ஆகியவற்றின் மீது அரசு தாக்குதல் தொடுக்கிறதா? இந்த நிலை நாளை மற்ற பத்திரிகையாளருக்கு வரலாமா? பத்திரிகையாளர்கள் மீது திமுக அரசு தொடுக்கும் போராக கருதுகிறீர்களா? குற்றவாளியாக இருந்தாலும் அவர் மீது சித்திரவதையோ பொய் வழக்கோ போடக்கூடாதல்லவா? ஆளும் அரசியல் கட்சிகளை நேசிப்பது ஒரு தவறா? இவை குறித்து உங்கள் பதில் என்ன?
கருத்து கூறும் சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் இரண்டும் யாரும் கொடுத்ததில்லை. ஆனால் இவை இரண்டும் போராடி பெறப்பட்டன. இவை தொடர்ந்து நீடிப்பதற்கே ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தினால் மட்டுமே சாத்தியமாகும். இதை முதலில் பத்திரிகையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கருத்து சுதந்திரம். கருத்து சுதந்திரத்தை பற்றி கூறுவதற்கு முன்பு பத்திரிகையாளன் யார் என்பதை முதலில் தெரிந்து கொண்டால்தான் அவனிடமிருந்து எத்தகைய கருத்துக்கள் வர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பத்திரிகையாளன் யார் என்பதில் நான்கு முக்கிய அம்சங்கள் இருக்கிறது. ஒன்று, பத்திரிகையாளன் என்பவன் சமூக பொறுப்பு உள்ளவன். இரண்டு, பத்திரிகையாளன் என்பவன் பத்திரிகையாளனுக்கும் பத்திரிகை துறைக்கும் முன்னேற்றத்திற்காக போராடக்கூடியவன். மூன்று, பத்திரிகை துறையும் பத்திரிகையாளனுக்காக போராடக்கூடியவனுக்கு ஆதரவு தெரிவிக்காவிட்டாலும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருப்பவன். நான்கு, எந்த சூழ்நிலையிலும் காசுக்கு விலை போகாதவன், தகவல்களை கருத்துக்களை காசுக்கு விற்காதவன். இந்த நான்கு அடிப்படைகளும் ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும் இருக்க வேண்டும். இந்த நான்கு அடிப்படைகளையும் யாருக்கு இருக்கிறதோ அவன்தான் பத்திரிகையாளர்.
கருத்து என்பதற்கும் ஒரு 4 அடிப்படைகள் இருக்கிறது. ஒன்று, சமுதாய முன்னேற்றத்திற்கான கருத்தாக இருக்க வேண்டும். 2, கருத்துக்கள் தகவல்கள் தகுந்த ஆதாரத்தோடு இருக்க வேண்டும். 3, கிடைத்த தகவல்களை உறுதிப்படுத்த வேண்டும். 4, தகவல்கள் கருத்துக்கள் மக்களிடையே சென்றால் அதற்கேற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா என்பதில் தெளிவு இருக்க வேண்டும். இந்த 4 அடிப்படையின் மூலமும் மட்டும்தான் கருத்துக்கள் வெளிவர வேண்டும்.
கருத்து சுதந்திரம் பற்றியும் பத்திரிகை சுதந்திரம் பற்றியும்.
முதலில் கருத்து என்றால் என்ன? வாயில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் கருத்து என்று கூறிவிட முடியாது. கருத்து என்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. கருத்து என்பது யாருக்கானது என்பதில் அந்த நோக்கம் அடங்கியிருக்கிறது. கருத்து என்பது மக்களுக்கானது என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் கருத்தை அப்படி பொதுவாக சொல்லி தப்பித்து விட முடியாது. ஏனென்று சொன்னால் சமுதாயம் இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது. பிளவுபட்ட சமுதாயத்தில் கருத்து பொதுவான நிலை எடுக்க முடியாது. சமுதாயம் ஒட்டச் சுரண்டப்படும் ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கான கருத்து. இன்னொன்று, உழைக்கும் மக்களை ஒட்டச் சுரண்டி மூலதனத்தை குவிக்கும் முதலாளிகளுக்கு ஆதரவான கருத்து. இந்த இரண்டு வர்க்கங்களுக்கு இடையே பத்திரிகையாளன் பிரதிபலிக்கும் கருத்து எந்த வர்க்கத்திற்கானது என்று நிலையெடுக்க வேண்டும். எனவே கருத்திற்கும் வர்க்க அடிப்படை உண்டு என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தோழர், சவுக்கு சங்கரினுடைய கருத்துக்கள் உழைக்கும் மக்களுக்கான கருத்தாக இல்லை என்பதற்கு சில உதாரணங்கள் சொல்லுங்கள்.
சவுக்கு சங்கரின் அடிப்படை என்பது முதலில் துவக்கம் என்பதே தவறாக இருக்கு. அவருடைய துவக்கம் என்பது கருத்துக்களை விலைபேசுகின்ற துவக்கமாக இருக்கிறது. உயர் அதிகாரிகளின் உரையாடல்களை ஒட்டு கேட்பதுதான் அவருடைய துவக்கமாக அமைந்திருக்கிறது. அவருடைய கருத்துக்களை பொறுத்தளவில் ஒரு சில உதாரணங்களை கூற விரும்புகிறேன். ஒன்று, கள்ளக்குறிச்சி மாணவி பாலியல் ரீதியாக படுகொலை செய்யப்பட்ட போது நாடே கொதித்து எழுந்தது, கண்டனம் தெரிவித்தது, ஊருக்கே தெரியும் அது பாலியல் படுகொலை என்று. ஆனால் savukusankar அந்த ஆதரவாக கருத்து தெரிவித்தார். 2, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்தனர். இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் உலகமெங்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் savukusankar துப்பாக்கிச் சூட்டுக்கு ஆதரவாக கருத்தை தெரிவித்தார். 3, சேலம் ஆத்தூரில் 2 ஏழை தலித் விவசாயிகள் தவறான வழியில் நிலம் வாங்கிவிட்டார்கள் என்று அமலாக்கத்துறை ஆணை அனுப்பியது. அதற்கு தமிழகம் முழுவதும் கண்டனம் வந்தது. ஆனால் அங்கும் இடிக்கு ஆதரவாக, புகார் கொடுத்தவருக்கு ஆதரவாக savukusankar கருத்து வெளியிட்டார். தற்போதும் கூட savukusankar எலி கூறியிருக்கும் கருத்து, காவல்துறையில் பொதுவான பெண் காவலர்கள் என்று எல்லாரையும் உள்ளடக்கி கருத்து கூறியிருக்கிறார். அந்த அடிப்படை என்பது சனாதனத்தை அடிப்படையாக கொண்ட பெண்களை வக்கிரமாக கீழ்த்தரமாக பேசக்கூடிய அடிப்படையில் கருத்து கூறியிருக்கிறார். எனவே அவர் எந்த சூழலிலும் வர்க்க நிலையில் சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக இருந்தது இல்லை என்பதை இதன் மூலம் கூறிக்கொள்கிறேன்.
savukusankar கைதும் பெலிக்ஸ் jerald கைதும் ஒரு அடக்குமுறையாக கருதப்படுது.
இன்றைக்கு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அடக்குமுறை நாளை உங்களுக்கும் வரலாம், பத்திரிகையாளர்களுக்கும் வரலாம் என்று பெலிக்ஸ் ஜெராக்ஸ் சத்தம் போட்டு கூப்பாடு போடுகிறார். நாளை எங்களுக்கும் வரும், வரட்டும், வரும் என்று எங்களுக்கு தெரியும். சமுதாயத்திற்காக, உழைக்கும் வர்க்கத்திற்காக, பத்திரிகை துறைக்காக போராடுகின்ற அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் அடக்குமுறை என்பது வரும் என்பதும், வந்தால் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதும் போராடும் பத்திரிகையாளர்களுக்கு தெளிவாகவே தெரியும். போராட்டத்தில் புலம்பல்களுக்கு இடமில்லை. jerald அவர்கள் போராட்ட களத்தில் புலம்புகிறார் என்றுதான் அவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வாளை இழந்த நரி மற்ற நரிகளை வாளை இழக்க வேண்டும் என்று கேட்பதைப் போல இருக்கிறது. அதானி சொத்து மதிப்பு வேகமாக உயர்வது குறித்து ஹிண்டன்பர்க் பத்திரிகை வெளியிட்ட போது அதானி இது தன் மீது தாக்குதலை இந்தியாவின் மீது தாக்குதல் என்று கருத்து வெளியிட்டார். அதானி இந்தியாவா? அதானி இந்தியாவின் முதலாளி வர்க்கம் என்பதை மறைத்து இந்தியாவின் மீது தாக்குதல் என்று கூப்பாடு போட்டார். அதை போன்றுதான் பத்திரிகையாளரே இல்லாத பத்திரிகையாளர் என்று தன்னை சித்தரித்துக் கொள்கிறார்கள். எல்லாமே தெரிந்த ஏகாம்பரம் போல் காட்டிக்கொண்டு ஊடகத்துறையின் சர்வாதிகாரி போல் நடந்து கொண்டு திமிரெடுத்து தெனாவெட்டாக தரம் தாழ்ந்து பேசி தன் தலையிலே தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்டு தண்டனை என்று வரும் பொழுது பத்திரிகையாளர்கள் என்று பத்திரிகையாளர் போர்வைக்குள் ஒளிந்து கொள்ள முயற்சிக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல.
இந்த சம்பவங்கள் பத்திரிகையாளருக்கும் திமுக அரசுக்குமான போராட்டமாக சித்தரிக்கிறார்களே, இது உண்மையா?
ஏற்கனவே நான் பல உதாரணங்கள் சொன்னேன். அந்த உதாரணத்துக்கும் திமுக அரசுக்கும் சம்பந்தமே கிடையாது. திமுக அரசு savukusankar என்ற சமூக விரோதியை அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமயம் பார்த்து கொண்டிருந்தது உண்மை. ஓடுமீன் ஓட ஒரு மீன் வருமளவில் ஆடியிருக்குமாம் கொக்கு என்பதைப் போல சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தது அரசு. அதே போன்று தற்போது பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசிய சம்பவத்தை சாக்காக பயன்படுத்திக் கொண்டு கைது செய்திருக்கு. அது தவிர்க்க முடியாது. காத்திருந்த வலையில் savukusankar விழுந்திருக்கிறார் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். அரசை குறை கூறுகிற பொழுது மத்திய அரசையும் சேர்த்து குறை சொல்லியிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மத்திய அரசின் நடவடிக்கையால் தான் பத்திரிகையாளர்களும் பத்திரிகை துறையும் கடுமையான அடக்குமுறைக்கு உள்ளாகி இருக்கின்றன. உதாரணத்திற்கு மோடியின் 10 ஆண்டுகள் ஆட்சியில் BBC, the Wire, Kashmir Wala, Lux Rose, New Laundry, Bharat Samachar, News Click, Puthiya Thalaimurai போன்ற பத்திரிகை நிறுவனங்களும் அவற்றில் பணியாற்றிய பத்திரிகை ஆசிரியர்களும் கடுமையான ஒன்றிய அரசின் தாக்குதலுக்கு உள்ளான போது இந்த சவுக்கு சங்கரும் பெலிக்ஸும் எங்கே இருந்தார்கள்? அடுத்து அமெரிக்காவின் இராணுவ மேலாதிக்கத்தை, உலகம் முழுவதும் அமெரிக்காவின் அடாவடித்தனத்தை வெளிக்கொண்டு வருவதற்காக விக்கிலீக்ஸ் பத்திரிகையின் ஆசிரியர் ஆசாஞ்சே அவர்கள் அமெரிக்க இராணுவ ரகசியமான பென்டகன் என்ற இடத்திற்குள்ளே நுழைந்து உண்மையை கண்டறிந்து வெளியிட்டார். அவரை உயிரை பறிப்பதற்கான அமெரிக்கா வலை வீசியது. உலகமெங்கும் ஆசாஞ்சேவுக்கு ஆதரவு பெருகியது. இது குறித்து savukusankar எப்பவாவது வாய் திறந்திருக்கிறாரா? இந்தியாவில் மூத்த பெண் பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பி வந்த பத்திரிகையாளர் நரேந்திர தபோல்கர் இருவரும் ஒரே மாதிரியாக படுகொலை செய்யப்பட்டார்கள் பாஜக ஆட்சியில். இந்த படுகொலை குறித்து இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் கண்டன குரல்கள் வந்தன. அப்பொழுது பத்திரிகையாளர்களுக்காக savukusankar குரல் கொடுத்தாரா? இல்லை. பத்திரிகை நிறுவனங்களும் பத்திரிகையாளர்களும் அடக்குமுறைக்கு ஆளான போது குரல் கொடுக்காத இவர் சக பத்திரிகையாளர்களுக்கு, அதுவும் குறிப்பாக பெண் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். மூத்த பெண் பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் என்பவர் மீது வக்கிரமாக வன்மமாக பதிவு செய்தார் savukusankar. கோலமாவு கோகிலா என்ற தலைப்பில் அவர் மீது அவதூறு கருத்துக்களை பரப்பி வந்தவர் savukusankar. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கருத்து கூறும் அறம் ஆன்லைன் பத்திரிகையினுடைய ஆசிரியர் சாவித்திரி கண்ணன் அவர் சில காலங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்ட போது அவரை கொச்சையாக கைதை ஆதரித்து பேசினார் savukusankar.
தற்போது savukusankar, பெலிக்ஸ் ஆகியோரின் கருத்துக்களுக்கு பத்திரிகையாளர்களிடையே கூட ஆதரவு இல்லை. திமுகவை எதிர்ப்பவர்களில் கூட பலர் சவுக்கு சங்கருடைய கைதை ஆதரிக்கிறார்கள். இதை முக்கியமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்நிலையில் ரெட்பிக்ஸ் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் பெலிக்ஸ் ஜெரால்டினுடைய மனைவியுமான ஆஸ்டின் பெலிக்ஸ் jerald என்பவர் பெலிக்ஸினுடைய செயலுக்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். உண்மை இப்படி இருக்க திமுக அரசின் மீது பழி போட்டு திமுகவுக்கு எதிரான அரசியல் கட்சிகளுடைய ஆதரவை பெற முடியும் என்ற நோக்கோடு திமுக அரசின் மீது பழி சுமத்தி ஆதரவை பெற துடிக்கிறார்கள்.
savukusankar குற்றவாளியாக இருந்தால் சித்திரவதை பொய் வழக்கு கூடாது என்று சொல்கிறார்.
சவுக்கு சங்கரும் பெலிக்ஸ் ஜெரால்டும் குற்றவாளியா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்திற்கு உண்டு, காவல்துறைக்கு உண்டு. குற்றவாளியாக இருந்தால், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதற்கேற்ப உரிய தண்டனை கிடைக்கும். குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு சவுக்கு சங்கருக்கும் பெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் உண்டு. அவர்கள் காவல் நிலையங்களில் தாக்கப்பட்டார்களா இல்லையா என்பதும் கூட வழக்கு மன்றத்தில் முறையிட்டு வெளிப்படுத்தலாம். அதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. அவர்கள் குற்றமற்றவர்கள் என்றால் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். குற்றமற்றவர்கள் என்று பொய் வழக்கு போட்டிருந்தால், அவர்கள் தாக்கப்பட்டிருந்தால் அது கண்டனத்திற்கு உரியது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி, பத்திரிகையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் இந்த சம்பவம் பற்றி கூறுவது?
சமுதாயத்தில் நடக்கின்ற நிகழ்வுகள் அனைத்துக்கும் சமுதாய சூழல் தான் காரணம். சமுதாய சூழலிலிருந்துதான் சமுதாய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சமுதாய சூழல் என்பது கார்ப்பரேட் உலகமய சூழல் என்பதாகும். எனவே கார்ப்பரேட் உலகமய சூழல் என்பதிலிருந்துதான் இதனுடைய விளைவுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த கார்ப்பரேட் சமுதாய சூழல் என்பது உலகத்தை சந்தையாகவும் அதில் உள்ள பொருட்களை சரக்காகவும் ஆக்கிவிட்டது.
தேர்தல் உட்பட தேர்தல் சந்தை வாக்குகள் சரக்கு, அதே ஒன்றுதான் பத்திரிகை துறை சந்தை செய்திகளும் கருத்துக்களும் சரக்கு என்று ஆக்கிவிட்டது. எனவே இந்த பத்திரிகை துறை சந்தையாக்கி விட்டதால் செய்திகளும் கருத்துக்களும் சரக்காகிவிட்டதால் பத்திரிகையாளர்கள் பணத்திற்கு விலை போகிறார்கள். கருத்துக்களும் தகவல்களும் காசுக்கு விற்கப்படுகின்றன. எனவே இந்த சூழலில் எழுதினாலும் பேசினாலும் பதிவு செய்தாலும் காசு, பணம். எழுதாமல் இருப்பதற்கும் பேசாமல் இருப்பதற்கும் பதிவு செய்யாமல் இருப்பதற்கும் பணம் என்றவாறு வளர்ந்துவிட்டது. கார்ப்பரேட் சமுதாய உலகமயம் துவங்குகின்ற போதே புலனாய்வு ஜேர்னலிசமும் தொடங்கிவிட்டது. இந்த புலனாய்வு ஜேர்னலிசம் பணத்தை அடிப்படையாக கொண்டு பணத்தினுடைய விலையை தீர்மானித்தது. இன்றைய காலகட்டத்தில் savukusankar போன்ற பத்திரிகையாளர்கள் அதற்கு அதிக விலைக்கு விற்பதற்கு தயாராகிவிட்டார்கள். எனவே இது ஒரு வகையான பத்திரிகை துறையில் விளையக்கூடிய போக்கு. இந்த போக்குதான், இந்த போக்கில் வீழ்ந்து விட்டவர்கள் savukusankar, Felix jerald இவர்களை போன்ற பல பத்திரிகையாளர்கள் விழுந்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் மட்டும்தான் போக்கு என்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. போக்கில் பலியாயிருக்கிறார்கள். போக்கு கார்பரேட் விளைவு அதிலிருந்து ஏற்பட்டவை. எனவே இது மாதிரியான சமூக விரோத போக்குகள் நடைபெறக்கூடாது என்றால் நபர்களை மட்டும் கண்டித்து பிரயோஜனம் இல்லை. எங்கிருந்து வருகிறது, எங்கிருந்து தொடங்குகிறது என்பதை கண்டறிந்து நீக்க வேண்டும். எனவே இது மாதிரியான போக்குகள் சமூக சூழலில் இருந்து வருகிறது. சமூக சூழல் என்பது கார்ப்பரேட் உலகமய சூழலிலிருந்து வருகிறது. எனவே கார்ப்பரேட் உலகமய சூழலை எதிர்த்து போராடாமல் இது போன்ற பத்திரிகை சீர்குலைவுகள், பத்திரிகை துறை நம்பிக்கையின்மை தகர்த்தல் போன்றவற்றை எதிர்த்து போராடாமல் முறியடிக்க முடியாது என்பதை பொதுமக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இறுதியாக கூறிக்கொள்கிறேன்.
தோழர், இதுவரையில் பத்திரிகையாளர்களை பற்றியும் யூடியூபர் savukusankar கைது பற்றியும் விளக்கமான பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறீர்கள். எங்கள் அரங்கத்திற்கு வந்து கருத்துக்களை கூறியமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.